Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மளோட இணைந்திருப்பவர் பாமகவினோட கொள்கை அணி தலைவர் திரு வியனரசு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
அன்புமணியை நீக்கினாங்க. இப்ப வந்து அன்புமணி கையிலே சின்னம் போயிருச்சு, கொடி போயிருச்சு, அந்த இது போயிருச்சுன்னு தேர்தல் ஆணையத்துல சொல்றாங்க. இது எப்படி ஐயா?
இல்லை, தேர்தல் ஆணையத்திலிருந்து அந்த நீங்கள் அந்த அந்த கடிதத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதில் வந்து தலைவர்னு தான் இருக்குது, ஆங்கிலத்தில் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அன்புமணிங்கிற பேர் எங்கேயுமே இல்லை.
ம்.
இரண்டாவது, முழுமையான ஏற்பிசைவு அங்கீகாரம் என்பது கட்சிக்கே கிடையாது.
ம். ம்.
இன்றைய நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான கட்சிகளில் இதுவும் ஒன்று.
அங்கீகரிக்கப்படாத கட்சி தான். ம். ம்.
இரண்டாவது, நீங்களே ஒரு கோரிக்கை விண்ணப்பம் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைத்தா கூட ஒரு பதில் கொடுப்பது அரசு அலுவலகங்களுடைய நடைமுறை.
ம்.
அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த பதில் கொடுத்ததாக வழக்குரைஞர் பாலு காட்டுறாரு.
ம்.
அதுவே தேர்தல் ஆணையத்திலிருந்து தான் வந்ததா என்கின்ற, ஏன்னா இப்போ நீதித்துறையிலே பார்த்தா நீதிபதியினுடைய கையெழுத்தப்பட்டு போலியான பிணை மனுவெல்லாம் இப்படி செய்தித்தாளில்
ஐயா, அதுக்காக பாமக வந்து காட்டுறது வந்து போலி அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா ஐயா?
இல்லை. இப்போ போலின்னா இதுக்கு முன்னாலே ஏன் காட்டலை? முன்னாடி ஒரு 25 நாட்களுக்கு முன்னாலே கடிதம் வந்ததுன்னு சொல்லியிருக்காரு பாலு.
ம்.
ஒன்று, அவர் பாலு ரெண்டாவது கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்.
ம்.
அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ம்.
அவருக்கு அதிகாரம் இல்லை. ஒன்று, தலைமையகம் நாட்டுமுத்து நாயக்கர் தெரு தேனாம்பேட்டைன்னு ஏற்கனவே பதிவாயிருக்கு.
ம். ம்.
அந்த தலைமையகத்தை எப்படி இவங்க மாத்தினாங்க?
2 வருடங்களுக்கு முன்னாடியே மாத்திருக்காங்க.
ஏன்
அவர் தலைவரா இருக்கும் போதே மாத்திருக்காங்க.
ஆமா, தலைவராக இருக்கும்போது மாற்றினால் நிறுவனருடைய ஒப்புதல் பெற்றாங்களா?
ம்.
பெறணும் இல்லை. அது இப்போ அன்புமணி ஐயாவை தவிர வியனரசு அப்படி ஒரு செய்தி அப்படி செய்ய முடியும், மாற்ற முடியுமா?
முடியாது.
வியனரசு எவ்வளவு நிறுவனருக்கு அடுத்த பொறுப்பு நானே இருந்தா கூட நான் மாற்ற முடியுமா? என் வீட்டு முகவரிக்கு மாற்ற முடியுமா நிறுவனரை கேட்காம? அப்ப இது ஒரு போலித்தனமான ஒரு வேலை தானே.
இல்ல, ஒரு மரியாதை நிமித்தமாக நிறுவனர் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதோடைய அதிகாரம் வந்து அன்புமணி அவர்களுக்கு இல்லையா?
எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் எல்லா அதிகாரங்களும் நிறுவனருக்கு தான்.
ம்.
நிறுவனருடைய ஒப்புதல் இல்லாமல் எதுவும் அங்க நடக்காது.
ஆனா பாமகவோட அன்புமணி தலைமையில் நடந்த அந்த பொதுக்குழு இருக்கு இல்லையா, அதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். அப்ப பாமக தலைவர் வந்து ஒரு ஓராண்டு நீட்டிப்பு அப்படிங்கறது வந்து அங்கீகரிக்கப்பட்டதுன்னு.
அங்கே அங்கீகாரம் என்பதே கிடையாது.
ம்.
அதுக்கு முன்பே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து கடிதங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
இவங்க கொடுத்திருக்கிற ஒரு ஆவணத்திற்கு அவங்க ஒரு பதில் அனுப்பியிருக்காங்க, அவ்வளவுதான். இது முழுமையான ஒரு இறுதி தீர்வு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே இறுதி தீர்வாக மாம்பழ சின்னம் இவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள்தான் என்று உறுதியாக தேர்தல் ஆணையம் முடிவெடுத்து அறிவித்தா நாங்கள் வழக்கு மன்றம் போவோம்.
ம்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீது பல வழக்குகள் நடந்து முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் பல பேர் நீதித்துறையினுடைய தண்டனைக்கெல்லாம் உள்ளாகி இருக்கிறாங்களே தானே. அந்த மாதிரி நிலை வந்தால் நம்ம சட்டப்படியா அதை அணுகிட்டு போறோம், அவ்வளவுதானே.
சார், ஒரு கட்சியில ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து போறதுங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
அந்த அதிகாரம் வந்து அன்புமணிக்கு கொடுக்கப்பட்டதாக பாலு அவர்கள் சொல்றாங்க.
அதுல இல்லையே, அப்படி இல்லையே. அந்த கடிதத்தினுடைய தமிழாக்கம் அந்த என்கிட்ட இருக்கு. தேர்தல் வேட்பாளர்களுக்கு வந்து பரிந்துரை கடிதம் கொடுக்கறதா அந்த கையெழுத்து, அதெல்லாம் இல்லை. மாம்பழ சின்னம் நீங்க கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு தருகிறோம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேமே, இப்ப 2019 விவசாய சின்னம் எந்த கட்சி கொடுத்தாங்க? நாம் தமிழர் கட்சி கொடுத்தாங்க.
நாம் தமிழர்.
40 தொகுதி புதுச்சேரி உட்பட 40 நாடாளுமன்றம் கொடுத்தாங்க. இப்போ 2021 விவசாய சின்னம் இருந்தது. 2023க்கு யாருன்னே தெரியாத 2 பேர் போய் அந்த விவசாய சின்னத்தை வாங்கிட்டு போயிட்டாங்களே.
நாடாளுமன்ற தேர்தல் வாங்கிட்டாங்க.
நாடாளுமன்ற 2023 நாடாளுமன்ற தேர்தலில் யாருன்னே தெரியாது.
ஆமா.
ஆனா Seeman யாருன்னு தெரியாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? 2016, 2019, 2021 உள்ளாட்சி மன்றம் எல்லா தேர்தலையும் சந்தித்து நாடறிந்த ஒரு கட்சியின் தலைவர். அந்த கட்சிக்கு விவசாய சின்னம் 3 தேர்தலில் கொடுத்துருக்குறாங்க, வேற யாருக்கும் கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யாருன்னே தெரியாம ஒரு 4 பேர் போய் அந்த சின்னத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்படி நடந்தது தானே. இப்ப மறுபடியும் வேறொரு வடிவத்துல அதே விவசாய சின்னத்தை இவர் முகம் தெரிகிற மாதிரி ஒரு வரைபடத்தை வரைஞ்சு நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. அது போலதான் சின்னத்தை கொடுக்கறதுல ஒன்றும் சிக்கல் இல்லை. இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்குதானே. அதனால அவர் பாலு அறிவித்து கொண்டிருக்கிறார், வரட்டும் பார்ப்போம்.
ஓகே. நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ ஏற்கனவே நடந்த வழக்குக்கெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அதிமுக வழக்கு வருட கணக்குல நீதிமன்றத்தில் அப்படி நிலுவையில் இருக்கு. இப்ப தேர்தல் காலகட்டம், இன்னும் ஒரு 6-7 மாசத்துல தேர்தல். இந்நேரத்துக்கு நம்ம நீதிமன்றம் போனா அது மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, இது நீங்கள் சொல்லுவது சரிதான். எப்படியும் ஒரு தீர்வுக்கு வந்து தானே தீர வேண்டும்.
ரெண்டு பேரும் விடாப்பிடியா புடிச்சிட்டு இருக்காங்களே சார்.
மாற்றங்கள் வரலாம் இல்லையா? தேர்தல் நெருங்க நெருங்க சில வரவு செலவு கணக்கு, கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் இருக்கு இல்லையா? அணி சேருவது, வேட்பாளர்களை பெரும் தொகையில் பெறுவது, அப்புறம் வந்து சின்னத்தை இந்த மாதிரி வேலைகள் இருக்குது தானே. 7 மாதங்கள் இருக்கு. இன்னும் ஒரு 3-4 மாதங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்து விடும்.
பாமக Ramadoss தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பெற்ற பிள்ளை தானே அன்புமணி, அவர் விட்டு கொடுக்கலாமே அப்படின்ற எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆதங்கம் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும்.
பெற்ற பிள்ளைக்கு தந்தையார் விட்டு கொடுக்கலாம், தந்தையாருக்கு பெற்ற பிள்ளை விட்டு கொடுக்கலாம் தானே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு எங்களுக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, முரண்பாடு, கொள்கை வேறுபாடெல்லாம் உண்டு. ஆனாலும் ஒரு ஜனநாயக அமைப்பு, ஜனநாயக நாடு நம்முடைய நாடு. ஜனநாயக அமைப்பில் ஐயா கலைஞர் நீண்ட காலமாக அறிஞர் அண்ணாவுக்கு அடுத்து 69லிருந்து அவருடைய 96 அகவை வரை அந்த கட்சியின் தலைவராக இருந்தார். அதற்கு அடுத்து யார் தலைவராக வரணும் என்பது அவரே ஒரு அடையாளம் காட்டி தன்னுடைய மகனை வளர்த்தார். ஆனால் சர்க்கரை நாற்காலியில் போய் கொண்டிருந்த காலகட்டம் வரை இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin எவ்வளவு பொறுமையாக இருந்தார் தன்னுடைய தந்தைக்காக. அந்த பொறுமை ஏன் எங்களுடைய ஐயா அன்புமணிக்கு இல்லை என்பதுதான் இப்போ வினா. ஒன்று, ஐயா வந்து தலைவராகவே அறிவித்து விட்டார் பொதுக்குழுவில்.
ம்.
தலைவரை அறிவிக்கணும்னு சொல்லி பொதுக்குழு தீர்மானம் போட்டு 2022 மே மாதம் 28ஆம் தேதி அறிவித்து விட்டார்.
ம். ம்.
தலைவரை அறிவிச்சிட்டார்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன சிக்கல்? ஐயா நீங்க வழிகாட்டுங்க. இப்ப அன்புமணிக்கு முன்பு தலைவர் கோக்கா மணி இருந்தாங்க.
ம்.
98 காலகட்டத்திலிருந்து 2022 வரைக்கும் இருந்தாங்க. ஐயாவினுடைய அனுமதி இல்லாம ஒரு துரும்பை கூட அந்த தலைவருங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் தூக்கி போட்டதில்லை.
ம்.
ஒரு சிறு குற்றச்சாட்டு கோக்காமணி அவர்கள் மீது மருத்துவர் ஐயா வச்சிருக்கிறாங்களா? கிடையாது. அது மாதிரி ஏன் உங்கள் தந்தையாரிடம் நீங்க ஏன் செயல்பட முடியல என்பதுதான் இப்போ வினா.
என்ன சார் காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது என்னன்னா, அவரு என்ன சொல்றது, தனக்கே எல்லா அதிகாரமும் இருக்க வேண்டும், நீங்க வேண்டாம், நீங்க பேர பிள்ளைகளோட கொஞ்சம் குழாவி கொண்டு தைலாபுரம் தோட்டத்திலே உங்களுடைய இறுதி காலத்தை கழித்து விட்டு போங்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று இவர் முடிவெடுத்து செயல்படுறார்.
ம்.
அது எப்படி ஒரு 1980க்கு நானே பார்த்திருக்கேன். 80லிருந்து 87 வரை இடைவிடாத போராட்டம். அந்த சமூக நீதி கோட்பாடு ஒன்றும் பெரிய பெரிய கொள்கைன்னு சொல்ல முடியாது.
ம்.
வன்னியகுல மக்களுக்கு, தமிழ்நாட்டின் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கு, மண்ணின் மைந்தர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 20 விழுக்காடு இட பங்கீடு. இது ஏற்கனவே நீண்ட காலமா சுதந்திர போராட்ட காலத்திற்கு முன்பிலிருந்தே பேசப்பட்ட ஒரு கொள்கை. அந்த கொள்கை முழுமையாக நடைமுறைக்கு தமிழ்நாட்டில் வரவில்லை. ஆகையினாலதான் வன்னியர் சங்கம், வன்னியர் சங்கத்தின் நூற்றுக்கணக்கான வன்னியர் சங்கங்களை 4 பேரை ஒன்னா சேர்த்து பேச முடியாது ஐயா இப்ப உள்ள சூழ்நிலையில. ஆனா நூற்றுக்கணக்கான வன்னியர் சங்கங்களை இன்றைக்கு ராமசாமி படையாச்சி, இன்றைக்கு அவருடைய இது பிறந்த நாள் ஏதோ வருது, அவருடைய தலைமையெல்லாம் அன்றைக்கு இருந்தது.
ம்.
மாணிக்கவேலர் தலைமை இருந்தது. எத்தனையோ கட்சிகள் இருந்தன. அரசியல் கட்சிகளையும் வன்னிய குல தமிழர்கள் நிறைய பேர் பொறுப்புகள் இருந்தாங்க. இப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி, MP Subramaniam போன்ற மாபெரும் ஆற்றல்லாம் இருந்தாங்க.
ம்.
அந்த சூழ்நிலையிலையும் எல்லா வன்னியர் சங்கங்களையும் ஒன்றாக இணைத்து, பேராசிரியர் தீரன் போன்றவர்கள் இணைத்து, கிராமம் கிராமமா கிராமம், அன்றைக்கு ஐயாவுக்கு வசதி கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
ம்.
அவரே சொல்லி வரப்பில் நடந்து போயிருக்கிறேன், இரவு நேரத்துல அரிக்கன் விளக்கு பிடித்து கொண்டு போயிருக்கிறேன். ஒரு மருத்துவர் அன்றைக்கு 1965 காலகட்டத்தில் ஐயா வந்து மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பிக்கும் போது மூன்றே மூன்று மாணவர்கள் தான்.
ம்.
இன்றைக்கு 2 கோடி பேருக்கு மேல இருக்கிறோம் வன்னியர்கள். அப்போ மருத்துவர் என்றால் அன்றைக்கு சமுதாயத்தில் மிக உயர்ந்த ஒரு மரியாதை இருந்தது, மதிப்பு இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியாது, எங்களுக்கு தெரியும். மருத்துவர்னா மருத்துவர் டாக்டரா அப்படின்னு ஒரு வியப்பா பார்ப்போம். பொறியாளர், ஓ இவர் தான் பொறியாளரோ, ஓ இவர் தான் வந்து வழக்குரைஞரோன்னு ஒரு வியப்பா பார்க்கக்கூடிய நிலை சமுதாயத்தில் இருந்தது. அப்ப அந்த நிலையில் இருந்த மருத்துவர் அந்த தொழிலை மட்டுமே பார்த்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மருத்துவ பல்கலைக்கழகமே அவர் நிறுவி ஆயிரக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கி இருக்க முடியும், கோடிக்கணக்கான வருவாயை ஈட்டி இருக்க முடியும். அதை செய்யாம மருத்துவருக்கு படித்து விட்டு ஒரு சின்ன வீட்டுல 1 ரூபாய் 2 ரூபாய் வாங்கி கொண்டு மக்களுக்கு மருத்துவம் தொண்டு செய்து கொண்டு கிராமம் கிராமமா போய் இந்த மக்களை தட்டி எழுப்பினார்னா அது அவ்வளவு எளிதான வேலையா? நானெல்லாம் 45 ஆண்டு தான் அரசியலில் இருக்கிறேன். அவ்வளவு எளிதான வேலை. இத்தனைக்கும் அந்த காலத்துல இந்த வன்னிய குல மக்கள் வாழக்கூடிய எல்லா ஊர்லையும், இன்றைக்கும் சில ஊர்ல இருக்கு, மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய சிலை இருக்கும். 100க்கு 70-80 ஊர்களில் அந்த சிலை இருக்கும். அந்த எம்ஜிஆருடைய கவர்ச்சியில மூழ்கி கிடந்த காலகட்டம். அவர் அரசியல் எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல ஒரு மருத்துவர் இத்தனாயிரம் 96,000 சிற்றூர்களுக்கு போயிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் பேருந்துல பயணிச்சிருக்கிறார். சுற்று வட்டாரத்தில் இந்த வட மாவட்டங்களில் மிதிவண்டியில போயிருக்கிறார். தொடர் வண்டியில முன்பதிவு இல்லாத பெட்டியில போயிருக்கிறார். அப்படின்னா எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு போராட்டம்.
Ramadoss உடைய போராட்டத்தை வந்து யாருமே கொச்சைப்படுத்த முடியாது, சிறுமைப்படுத்த முடியாது ஐயா. கண்டிப்பா அவரோட போராட்டம். ஆனா இப்ப என்னன்னா அன்புமணி அவர்களை தலைவராக்கிட்டாங்க. எனக்கு ஒரு இண்டிபெண்டா என்ன செயல்பட அனுமதிங்க, அதாவது நீங்க எல்லாத்தையும் இன்டர் பண்ணிட்டே இருக்காதீங்க, நான் செயல்படுறேன், என் தலைவரா என்ன அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா நான் செயல்படணும் இல்லையா? என்னுடைய முழு சுதந்திரத்தை இல்லாம எப்படி ஐயா?
அதே மாதிரி தானே 20 ஆண்டு காலம் தலைவர் கோக்காமணி செயல்பட்டாரு.
ம்.
அவருக்கு எந்த இடையூறும் மருத்துவர் ஐயா செய்யலையே.
ம்.
கோக்காமணி எந்த அளவுக்கு செயல்பட்டாரோ அதை விட கூடுதலான செயல்பாடு நீங்க செய்யலாம். நான் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறேன், தந்தை மகன்.
ம். ம்.
அப்பா இன்றைக்கு நான் இந்த ஊருக்கு போறேன், இன்றைக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன், அப்பா 10 நாள் கழித்து நம்ம கட்சியின் சார்பில் என்ன வகையான போராட்டத்தை முன்னெடுக்கலாம், ஒன்றிய அளவில் நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கலாம், மாவட்ட அளவில் மாவட்ட நிர்வாகிகளுக்கு எதை சொல்லலாம், மாநில அளவில் நம்ம என்ன முடிவெடுக்கலாம் என்று தந்தை மகனும் கலந்து பேசி பேசி இவர் முடிவெடுத்து செயல்படுறதுல இவருக்கு என்ன தயக்கம் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இவருக்கு என்ன தயக்கம்? எதுல உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டார் மருத்துவர் ஐயா? அவர் தானே நீ தலைவரா இந்த கட்சியை நடத்தணும் பொறுப்பை ஒப்படைத்தாரா இல்லையா? ஏன் உங்களுக்கு அந்த முரண்பாடு? ஏன் நீங்க வந்து அவரை ஓய்வெடுக்க சொல்றீங்க?
ஆனா இப்ப வந்து தலைவரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அன்புமணிக்கு அப்படின்னு சொல்றாரு.
அது 2022ல இருந்து 2005 வரை கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் அந்த பட்டறிவின் அடிப்படையில் சொல்றாரு. ஏற்கனவே பாட்டனூர்ல ஒரு பொதுக்குழு நடந்தது இல்லையா? இந்த முகுந்தன் என்கின்ற தன்னுடைய மகள் வழி பெயரனை இளைஞரணி தலைவராக போட்டாரு. சரி போடட்டுமே, இவர் ஏன் அவனுக்கு அனுபவம் இல்லை, அப்போ உங்களுக்கு என்ன அனுபவத்துல உங்களை இளைஞரணி தலைவராக போட்டாரு என்ற வினா வருது இல்லை. முதல் முதல்ல அன்புமணி அவர்களை இளைஞரணி தலைவர் தான் ஐயா போட்டாங்க. அப்ப நீங்க என்ன அனுபவத்துல இளைஞரணி தலைவராக வந்தீங்க? சரி, தன் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் இருந்தா இந்த மக்களை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியும், முகுந்தன் அவரை போல இளைஞர்களை ஈர்க்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில போடுறாரு. அதை ஏன் நீங்க அந்த இடத்துல மறுக்கிறீங்க?
இல்ல சார், ஏற்கனவே வாரிசு அரசியல்னு நிறைய குற்றச்சாட்டுகள் பாமக மேல இருக்கு. மறுபடியும் எதுக்கு இன்னொரு பேரன் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம் இல்லையா அன்புமணி?
அது அது அந்த வாரிசு அரசியல் குற்றச்சாட்டு இருக்கிறது உண்மைதான், மறுக்கலை. அதை கடந்து தானே இவரை வந்து அவ ஐயாவே சொல்லிட்டாங்கல்ல, என் வாழ்க்கையில நான் செய்த பெரிய பிழை 33 அகவையில் இவர் ஒன்றிய அமைச்சராக்கினது தான் அப்படின்னு அவரே சொல்றாரு.
இப்ப இன்னொரு தவறை செய்யணுமா ஐயா?
இல்லை இல்லை, அது தவறு செய்யணும். அவன் ஏற்கனவே அந்த அந்த முகுந்தன்கிற இளைஞர் இயக்கத்திலே வர்றாரு, கலந்து பேசிட்டு தான் வர்றாரு. ஐயாவுக்கு அப்புறம் அன்புமணிக்கிறது அவர் இப்ப வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ அது நம்ம பெரிய சிக்கலாக இப்போ காட்ட முடியும். இப்போ இந்தியாவிலேயே அப்படி ஆயிப்போச்சு. இப்போ முலாயம் சிங் யாதவுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் எவ்வளோ பெரிய சிக்கல் வந்து இந்த முந்தா நாள் நம்ம சந்திரசேகர் ராவ் தன்னுடைய பெற்ற மகள் கவிதா, ஏன் தமிழ்நாட்டில் அழகிரி, நம்முடைய ஐயா கலைஞர் அழகிரிய கட்சியில் இருந்து நிற்கலையா?
கவிதா வன்னிக்கிறாங்க.
தயாநிதி மாறன் பேர எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தது. இதெல்லாம் நடைமுறையில் வரக்கூடிய ஒன்றுதான்.
சரி, இப்ப இந்த தேர்தல் காலகட்டம் நான் முன்ன கேட்ட மாதிரி நீதிமன்றத்துக்கு போலான்றது இன்னொன்னு. இப்ப கட்சி இரண்டாக பிரிஞ்சிருக்கு, அன்புமணி தரப்பு Ramadoss தரப்பு அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. தொண்டர்கள் எல்லாருமே Ramadoss தரப்பு இருக்கிறதா சொல்லப்படுறாங்க, நிர்வாகிகள் எல்லாருமே அன்புமணி, அதாவது எதிர்காலத்தை பார்த்து நிர்வாகிகள் எல்லாம் அன்புமணி பக்கம் இருக்கிறதா சொல்றாங்க. தொண்டர்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு ஏற்படுத்தாதா, என்னய்யா நம்ம கட்சி வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கே அப்படின்னு?
இல்லை, அந்த மன சோர்வு இல்லை, வருத்தம் இருக்கு எல்லோருக்கும். இப்போ எல்லாரும் ஐயாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு தலைமை செயற்குழுன்னு ஒரு ஓமந்தூரில் ஒரு செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் மாதம். அந்த கூட்டத்துக்கு நானே போயிருந்தேன். ஒரு 2000 பேருக்கு தான் அழைப்பு விடுத்துனாங்க. 4000 பேர் குமிஞ்சிட்டாங்க. அப்புறம் அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. அதே போல் பாட்டனூரில் போன மாதம் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. 5000 பேர், 4000 பேர்லேருந்து 5000 பேருக்குள்ள தான் பொதுக்குழு உறுப்பினர், சிறப்பு அழைப்பாளர்கள். 8000 பேர் 10,000 பேர் வந்துட்டாங்க மக்கள்.
அவங்க தரப்புலயும் ஒரு கூட்டம் சேருது, அவங்க அதாவது பிரிஞ்சு ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு கூட்டம் சேருது அப்படின்னும் போது தேர்தலில் தனித்தனியா போட்டிட்டாங்கன்னா நம்ம யாருக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு குழப்பம் இல்லையா?
இப்போ மருத்துவர் ஐயா கூட்டத்திற்கும் அன்புமணி ஐயா கூட்டத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, அங்கே சொந்த காசை செலவு செய்து கொண்டு கூட்டத்துக்கு வர்றாங்க. இங்க அப்படி அல்ல என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நான் பார்க்கல, ஆனா அப்படி இல்லை. வாகன ஏற்பாடு செய்து கொடுத்து அங்கங்கே இந்த கொஞ்சம் அதிருப்தியில் இருப்பாங்களே, 1 2 பேரும் மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில், மாநகர அளவில் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் மூலம் இப்போ எனக்கே அன்புமணி தரப்புல இருந்து 3 முறை தொலைபேசி வந்து, நீங்க ஏன் சேருங்கன்னு கூப்பிடல, சேருங்கன்னு யாரு வேணாலும் கூப்பிடலாம், நீங்க ஏன் தைலாபுரம் தோட்டத்துக்கு போனீங்க?
வாங்க வந்து சேர்ந்துக்கங்க.
இது என்ன கேள்வி? இப்படி கேட்கலாமா? தைலாபுரம் தோட்டத்தில் நான் புதுசாக இன்னைக்கா போனேன்? நான் வந்து 89ல இருந்து ஐயாவினுடைய ஆதரவாளர். 1990ல நான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் திருச்சி சிறையில் 11 மாதம் இருந்தேன். அப்போ இன்னொரு வழக்கில் ஜிகாத் கமிட்டி தலைவர் பழனி பாபாவும் இருந்தாங்க. நாங்கள் தமிழர் தேசிய ஐயா பழ நெடுமாறன் தலைமையிலான இயக்கத்தில் ஒரு மாநாடு, பெரிய மாநாடு தஞ்சாவூரில் கூட்டி அந்த மாநாடு தடை செய்யப்பட்டு அந்த வழக்கில் என்ன செயல உள்ள இருந்தோம். 90ஆம் ஆண்டு நாங்கள் யார் என்றே தெரியாது. ஆனாலும் 4 தமிழர்கள், அது பழனி பாபையும் சேர்த்து 4 பேரை எதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்கன்னு யாருன்னே தெரியாம மருத்துவரையா வந்து எங்களை மனு போட்டு சிறையில் 1 மணி நேரம் சந்தித்தார் 90ல. அப்போ இருந்து எனக்கு பெரிய ஈடுபாடு. அப்புறம் குடிதாங்கிக்கு நான் போயிருக்கிறேன். அப்பெல்லாம் தஞ்சாவூர்ல இருக்கிறோம். குடிதாங்கியில ஒரு பட்டியல் பிரிவு சேர்ந்த ஒருவர் இறந்துட்டார், பிணத்தை எடுக்க முடியல, வன்னிய மக்கள் வாழக்கூடிய ஊருக்குள்ள கூடி கொண்டு செல்லணும்னு போது மருத்துவர் ஐயாவே வந்து இந்த பிணத்தை தூக்கி சுமந்தார். அப்ப நாங்க முற்போக்கு ஆற்றல்கள்னு சொல்லி எல்லோரும் 2 வண்டி எடுத்துட்டு குடிதாங்கிக்கு போகணும், பார்க்கறதுக்கு எப்படி நடக்குது பார்ப்போம். அப்ப அவரோட ஈடுபாடு இருக்கு நமக்கு. அவர் கொள்கையின்பால் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது இல்லையா? அவர் களமாடலில் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து ஆதரவாளராக இருந்தோம். இப்ப 2007 கட்சியில சேர்ந்த மாநில கொள்கை விளக்க அணி தலைவர், அரசியல் பயிலரங்கத்தில் ஆசிரியர், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அங்க ஆசிரியராக வகுப்படுத்திருக்கிறேன். அப்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. இப்ப தமிழை தேடி ஐயா என்கின்ற அந்த பயணத்தை சென்னையிலிருந்து தமிழ் வளர்த்த மதுரை நோக்கி போனாரு. அப்பவே நான் ஐயாவை தேடி போயிட்டேன். அப்ப தொடர்பு இருக்கு. ஏன் போனீங்கிற கேள்வி, இது என்ன ஜனநாயக அமைப்புல எப்படி இந்த கேள்வி எழுது? பொதுச் செயலாளரே பேசுறாரு, அவங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன்.
வடிவேல் ராமன்.
அப்புறம் இன்னும் சில முதன்மையான பொறுப்பாளர்கள் பெயரை சொல்ல நான் விரும்பல. என்கிட்ட தொடர்பு எடுத்து என்னை வந்து ஏதாவது சலசலப்பை உண்டு பண்ண முடியுமா? நான் 45 ஆண்டு காலம் தமிழ் தேசிய களத்துல நிற்கிறேன். உங்களை மாதிரி இன்னைக்கு புதுசா தந்தையார் உருவாக்கி வச்சிருந்த கட்சி பிளந்து கொண்டு நாங்கள் தான் என்ற இதெல்லாம் கிடையாது.
ஐயா, கூட்டணி விவகாரத்துல தான் 2 பேருக்கும் வந்து பெரிய சண்டை வருது அப்படின்னு சொல்லப்படுது. அன்புமணி அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய விரும்புறாரு. ஆனா Ramadoss அவர்கள் திமுக பக்கம் போக விரும்புறாரு அப்படிங்கிறதா ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அப்படிதான் நடக்குதா ஐயா?
இல்லை, அவரு திமுக பக்கம் போக விரும்புகிறார் என்று இன்னைக்கு முடிவா சொல்ல முடியாது. ஆனா இவர் பாரதிய ஜனதா கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தானே.
ஆமா.
ஏற்கனவே 2014 பாரதிய தருமபுரியில் வென்றாரு. அமைச்சராயிரலாங்கிற ஒரு பெரிய முயற்சியோடு இருந்தாரு.
இல்ல, அவர்கள் மட்டும் இருந்தாருன்னா நம்ம எல்லாம் சேர்ந்துதான் இருந்தோம்.
ஆமா, அப்ப சேர்ந்தா இருந்தது.
2024ல பாமக எல்லாம் மொத்தமா இருந்தது. ம்.
ஆனா அதுக்கு பெரிய முயற்சி ஐயா செய்யல.
ம்.
அமைச்சர் பொறுப்பு கொடுத்தாலும் ஏற்கலாங்கிற நிலையில் இருந்தாரு.
ம்.
பெரிய அளவில் இவர் டெல்லிக்கு போகலையே இல்லையா?
ம்.
ஆனா தலைவர் கோக்காமணி போனாங்க, நம்முடைய முன்னாள் அமைச்சர் ஆக்கி மூர்த்தி எல்லாம் போய் பேசுறாங்க. அது அவர்கள் ஒப்புதல் கொடுக்கல. இப்போ அவருக்கு அந்த நோக்கம் இருக்கலாம்.
ம்.
இப்போ ஆளுங்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறதுனால ஒருவேளை கூட்டணியில இருந்தால் நம்ம ஒன்றிய அரசிலையும் இடம்பெறலாம், ஒருவேளை மாநிலத்தில் கூட்டாட்சி அமையக்கூடிய நிலை.
ம்.
ஏன்னா அமித்ஷா கூட்டாட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு, எடப்பாடி மறுத்து கொண்டிருந்தாலும் அமித்ஷா கூட்டாட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அப்படி வாய்ப்பு இருக்கலாம், இருந்தா அதுலையும் பங்கெடுக்கலாம் என்கிற நோக்கம் இவர்களுக்கு இருக்கு.
ம்.
ஐயாவுக்கு வந்து அப்படிப்பட்ட நோக்கம் இல்லை. அவர் வந்து இன்னும் அவர் அறிவிப்பார், உறுதியாக அறிவிப்பார். தனித்து போட்டி இல்லை என்பதெல்லாம் தெளிவுபடுத்திட்டாரு. கூட்டணி தான், ஒரு வெற்றி கூட்டணி நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். இல்ல, இப்ப திமுக பக்கம் விசிகா இருக்கு அப்படின்னா நம்ம எப்படி அங்க போய் சேர முடியும் முதல்ல?
விசிகா இருக்கிறதுனால எங்களுக்கு என்ன இடையூறு? அது விசிகா தான் சொல்றாங்க, நாங்க சொல்லலை.
ம்.
பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம்னு விடுதலை சிறுத்தைகள் சொல்றாங்க.
சொல்றாரு.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் முன்னால சொன்னதெல்லாம் அப்படியே கடைபிடிக்கிறார் என் தம்பி தொல் திருமாவளவன்.
ம்.
என் மீது மிகுந்த அன்புள்ளவர், மதிப்புள்ளவர். நானும் அவர் மீது அன்பும் மதிப்பு வச்சிருக்கிறேன். ஏற்கனவே தொடக்க காலத்தில் சொன்ன செய்தியெல்லாம் அப்படியே கடைபிடித்து வருகிறாரா? இப்போ இடையில ஒரு 6 மாதத்திற்கு முன்பு 2016 இந்த சிக்கல் வந்தது.
இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காருங்க இல்லையா? ம்.
அப்ப நான் நாம் தமிழர்ல மாநில ஒருங்கிணைப்பாளர் இருந்தேன். ஊடகத்தில் நான் தான் பேசுறேன்.
ம்.
2014 ரவிக்குமார் ஒரு பதவி போட்டார்.
ம்.
சமூக நீதியின் பிறப்பிடம் என்றால் ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்தவர் ஏன் இந்த முதலமைச்சர் கனவு கூட காண முடியாம இருக்கிறோம், தொல் திருமாவளவன் அதுக்கு தகுதியற்றவரா என்று பதிவு போட்டார்.
ம்.
அப்ப அதற்கு ஆதரவாக பேசியவர்கள் நாங்களும் ஒருவர். அதே போல இப்ப 6 மாதத்துக்கு முன்பு இதே தொல் திருமாவளவன் தம்பி எங்களுக்கு அந்த பட்டியல் எங்களுக்கு ஏன் இந்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிற நிலை எங்களுக்கு வர மறுக்குது, ஏன் மற்றவர்களை பேச மறுக்கிறார்கள், குறிப்பாக சமூக நீதிக்கு ஆதரவான கொள்கை உள்ளவர்கள் என்று சொல்லக்கூடிய திராவிட இயக்கங்களை பேசலைன்னு ஒரு கருத்தை சொன்னார். அவர் எந்த அமைப்புகள் கூட்டணியில இருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம், எந்த திராவிட இயக்கம், திராவிடர் கழகமே சொல்றாரு தம்பி. திராவிடர் கழகம் என்று தேர்தல் பங்கெடுக்காத ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, திராவிட இயக்கங்களின் தாய் கழகம், அந்த கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணியே சொல்லல. ஆனா எவரும் சொல்வதற்கு முன்பு அன்புமணி முதல்ல சொன்னார், தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி அதிகாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சியிடம் வழங்கினால் நாங்கள் அமைக்கிற அமைச்சரவையின் முதலமைச்சர் நாற்காலியை பட்டியல் பிரிவை சார்ந்த ஒரு தமிழர் தான் அலங்கரிப்பார்னு அன்புமணியை சொன்னாரு. மருத்துவரையே வழிமொழிந்து சொன்னார். அப்ப ஏன் திருமாவளவனுக்கு இந்த முரண்பாடு? நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியே சொல்ல முடியல. ஆனா ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற துடிப்போடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகையை தன்னகத்தை கொண்டுள்ள பாட்டாளி மக்கள் கட்சியில அதிகாரம் வாய்ந்த 2 பேருமே சொல்லிட்டாங்க. அதுக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்கலையே.
இப்ப விசிகா இருந்தா கூட திமுக கூட்டணியை பாமக தரப்பு நாடலாம். அதான் Ramadoss தரப்பு.
எங்களுக்கு நாங்க விடுதலை சிறுத்தைகளை வந்து தமிழ்நாட்டு மக்களை தானே பார்க்கிறோம், உடன்பிறப்பு மக்களை தானே பார்க்கிறோம், தமிழ் இனமா தானே பார்க்கிறோம்.
ஐயா ஆனா திமுக தான் 10.5 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்களே ஐயா அப்படின்னு தான் நான் அன்புமணி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
கொடுக்கறன்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்தில் கூட வழக்க சரியா ஆவணங்களை ஒப்படைக்கல.
ம்.
அதுக்காக இந்த குடிவாரி கணக்கெடுப்பு நட சொல்றோம். நீதித்துறை 10.5 விழுக்காட உச்ச நீதிமன்றம் மறுக்கலையா. ஆனால் முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு, நாங்கள் குடிவாரி என்று சொல்றோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இப்ப தமிழின பொருள் மருத்துவரை என்ன சொல்றாங்க, 100 விழுக்காடையும் பகிர்ந்து கொடுங்கிறாங்க.
டேட்டா கேக்குறாங்க.
எந்த பிராமணர் சமுதாயத்துக்கு எதிராக இந்த திராவிட இயக்கம் தோன்றியதோ அந்த சமுதாயத்தின் பங்கையும் கொடுத்துருவோம். 100 விழுக்காடு அதை எட்டி அதை நோக்கி பயணிக்க வேணும். அந்த 100 விழுக்காடையும் எட்டி பயணித்தால்தான் முழுமையான சமூக நீதியா வர முடியும்.
இப்போ அந்த 10.5க்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத திமுகவிடம் கூட்டணி போகிறதுக்கு Ramadoss தரப்பு தயாரா இருக்கு.
தயாரா இருக்குன்னு யாரு உங்களுக்கு சொன்னா?
பார்க்க அப்படிதான் ஐயா தெரியுது.
பார்க்க தெரியும், முடிவெடுப்பது ஐயால எடுப்பாரு.
இப்போ அவர் இல்ல, இப்ப ரெண்டு பேருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையே இல்ல, ரெண்டு பேருமே போய் ஒரே கூட்டணியில சேர்ந்துடலாமே.
இல்ல என்ன அது அப்படி அல்ல. அது கூட்டணி பற்றி மருத்துவர் ஐயா தான் முடிவெடுப்பாரு.
விரைந்து அறிவிப்பார். நீங்க பொறுத்திருந்து பாருங்க, அதுக்குள்ள அவசரப்பட வேண்டாம். ஆனா அன்புமணி ஐயா அந்த கூட்டணியில இருக்கிறது போல ஒரு தோற்றத்தை, கூட்டணியில் இல்லை, ஆனா இருக்கிறது போல ஒரு தோற்றத்தை காட்டி கொண்டிருக்காரு.
இல்ல ஐயா, இப்ப என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்குமே? ரெண்டு பேர்லயும் கூட்டணி தான் பிரச்சனை. கூட்டணி தான் முன்னே நீங்க சொன்னீங்க. கூட்டணியில என்னென்ன பிரச்சனை, அதாவது போன வாட்டி வந்து என் காலை பிடிச்சி அழுதாரு அப்படின்லாம் Ramadoss ஐயா அவர்கள் சொன்னாரு. இப்ப இந்த வாட்டி கூட அதிமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு அன்புமணி அவர்கள் விரும்புறாங்க. ஆனா இந்த விவகாரத்துல விடாப்புடியா நிக்கிறாரு Ramadoss ஐயா. ஏன்னா ஒரு கிரீன் சிக்னல் திமுக காட்டுறாரோ அப்படின்னு ஒரு பிம்பம் கொடுக்குறாரு. இப்போ அந்த விவகாரத்துல தான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது.
ஏன் இப்ப அன்புமணியை தன்னுடைய தந்தையிட்ட பேசி தீர்த்து விட்டு போக வேண்டியதானே?
அது முடியல அப்படிங்கறதுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை.
முடியலைன்னா சரி கொஞ்ச காலம் தந்தையார் வழியில போக வேண்டியதானே? கொஞ்ச காலம் தந்தையார் வழியில போக வேண்டியதானே? ஏன் உங்களுக்கு காத்திருக்க முடியல? அந்த வினா தானே வருது. இப்ப மருத்துவர் ஐயாவை தவிர அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய அவருடைய அருந்தவ புதல்வர் அன்புமணி ஐயாவை தவிர வேற யாராவது இந்த சிக்கல் அந்த கட்சிக்குள் கலப்ப முடியுமா? ஜனநாயகத்தில் யார் வேணாலும் கலப்பலாம். ஜனநாயக நாட்டில் எல்லா அடிப்படை உறுப்பினருக்கும் அனைத்து உரிமைகளும் ஒரு கட்சியில உண்டு. தேர்தல் ஆணையமும் அதை ஏற்கிறது. ஆனா அப்படி நடைமுறையில இருக்கா? நடைமுறையில் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த மொழிக்காக, இனத்துக்காக, நிலத்துக்காக ஐயா கலைஞரோடு போராடியவர், சிறைக்கு சென்றவர்கள், மிசா சட்டத்திலே 500க்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் சிறையில் இருந்தாங்க. ஆனா அவர்கள் யாரையாவது ஒருவரை கொண்டு வர முடிந்ததா நடைமுறையில?
இல்ல.
இப்போ கலைஞருக்கு அடுத்து ஒரு மாபெரும் தலைவராக உருவாகியவர் அண்ணாச்சி வைகோ திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையா? 92 93 காலகட்டத்தில் வைகோவே கழகத்திலிருந்து அவர் மீது துரோகி பட்டம் சுமத்தி சொல்லாமல் கொள்ளாமல் இலங்கைக்கு போனார்னு சொல்லி அவர் கட்சியை விட்டு நீக்கினார். ஏன்னா பேச்சாற்றல் இல்லையா? இப்ப நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin பேச்சாற்றல் கிடையாது, வைகோவுக்கு பேச்சாற்றல் இருந்தது. அப்ப கழகத்துக்குள்ள அப்படி நடந்ததா இல்லையா? அதுபோல நீங்க தலைவர் கோக்காமணி 20 ஆண்டு காலம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய எந்த வகையான ஒரு சிறு ஐயப்பாடு கூட வராத அளவுக்கு இன்னொரு தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர் அவரால் செயல்பட முடியும். அப்படி இத்தனைக்கு அன்புமணியை விட அகவையில மூத்தவர் அவர், கிட்டத்தட்ட 5வது முறையா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரால் ஐயாவுடைய அந்த கலந்து பேசி, ஆனா அவரே சில இதுல சொல்லுவார், ஐயா ஏற்பார், இல்லைங்கய்யா இதை இப்படிதான் செய்யணும், இப்படிதான் இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுக்கணும்னு கோக்காமணி அவர் சொன்னா மருத்துவரை ஏற்கிறாரு. நாங்களே பார்க்க ஏன் நான் எங்க சொல்லே கேட்பாரு, நாங்களே ஏதாவது கருத்து சொன்னா கேட்டுக்கொள்வார், அப்புறம் முடிவெடுப்பார். ஏன் நீங்க உங்க தந்தையோடு அனுசரித்து போக முடியாத நீங்க உங்களுக்கு பின்னால இருக்கிற யாரோ ஒரு 4-5 பேர் மீது எவ்வளவு அவ்வளவு அபரிமிதமான நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்தது? நாளைக்கு இவர்கள் உங்களை காலை வர மாட்டாங்கிறதுக்கு என்ன உறுதிமொழி இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர் தோட்டத்துல ஒரு வாரத்துக்கு முன்பு நேர்காணல் கொடுக்கிறார். நான் எது வந்தாலும் மலையே இடிந்து விழுந்தாலும் நான் தோட்டத்தை விட்டு போக மாட்டேன்னாரு. அடுத்த வாரம் பனையூர்ல போய் நிற்கிறார். இப்ப நாளைக்கு அவரே மறுபடியும் தோட்டத்துக்கு வரமாட்டார் என்பதற்கு என்ன உறுதிமொழி உங்கள்கிட்ட இருக்கு இல்லையா?
இறுதியா ஒரே ஒரு கேள்வி ஐயா. இப்ப பாமக ஒருவேளை தேர்தல் சந்திக்கும் பட்சத்தில் இரண்டு பிரிவாக நின்றால் அன்புமணி அவர்களை விமர்சிக்கிறதுக்கு Ramadoss தரப்பு வந்து தயங்குமா, தயங்காம இருக்குமா?
இல்லை, அதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உடனடியாக அதுக்கு விடை சொல்ல முடியாது.
இல்ல, இரண்டு பிரிவாக பிரிஞ்சிருந்தா பார்கெயின் பவரும் குறையும் நம்ம கூட்டணி கட்சிகளோட பேசும்போது.
அதே தான் இப்போ நம்ம அதை வந்து ஒருவேளை அன்புமணி ஐயா அந்த சரியா அவருடைய நோக்கம், அவருடைய இலக்கு ஒன்று இருக்குல்ல, அது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியோ, அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேறலைன்னா மறுபடியும் ஐயாவை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குதானே. ஆஹா, நம்ம பிழை செய்து விட்டோம், ஐயா வழியில போவோம் என்று அப்படி வந்தால் வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கத்தானே செய்யுது.
அங்க சீட் ஷேரிங்ல பிரச்சனை வந்தாதான் வந்து
ஏன் ஏதோ ஒரு வகையில சிக்கல்கள் ஆனா வராம இருக்காது. எடப்பாடிக்கும் பாரதிய அப்ப அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்குமே சிக்கல் இருக்கு. அமித்ஷா கூட்டணி அமைச்சரவைன்னு அழுத்தமா சொல்லிக் கொண்டிருக்கிறாரு, இவர் இல்லைன்னு அழுத்தமா மறுத்து கொண்டிருக்கிறாரு. இதுல சிக்கல் வருமா வராதா நாளைக்கு?
அப்படி ஒரு குழப்பமான கூட்டணிக்காக ஏன் அன்புமணி அவர்கள் வந்து ரொம்ப அங்கதான் போகணுன்ற மாதிரி இருக்காரு?
எங்க அன்புமணி ஐயாவுக்கு டெல்லி மேல அவ்வளவு பாசம், ஒன்றிய அரசு மீது அவ்வளவு ஒரு நாட்டம் இருக்கிறதுனால அவர் தில்லி தமிழ்நாட்டை கடந்து தில்லியை நோக்கி குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டுல அதிமுக திமுக இரண்டுமே கட்சி கடந்து பாஜக மேல ரொம்ப பற்றுதல் இருக்கு.
அவர் பற்றுதலா இருக்கிறார். அவர் அப்படிதான் அதை பார்க்க சொன்னார். அவர் நியாயமா அப்படி பற்றுதல் இருந்தால் காங்கிரஸ்ல தான் இருந்திருக்கணும். ஏன்னா காங்கிரஸ் தான் அவருக்கு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு கொடுத்தது.
ஆமா.
அந்த அமைச்சர் பதவியெல்லாம் அவர் மிக சிறப்பாக செய்தார். 108 வாகனமெல்லாம் அவர் எளிதாக நம்ம கடந்து செல்ல முடியாது. தமிழின பொருள் அங்க அமைச்சராக இருக்கும்போது ஒவ்வொரு கையெழுத்து கோப்புகளில் போடும்போதும் நீங்க அப்பாவை கிட்ட தானே போட்டீங்க. அப்பாட்ட அனுப்பி அதுல ஒரு எழுத்து பிழை கூட வந்து விடக்கூடாதுன்னு அன்றைக்கு அப்பா மீது வைத்திருந்த அவ்வளவு அளவிட முடியாத மதிப்பும் அன்பும் நம்பிக்கையும் இன்றைக்கு ஏன் உங்களுக்கு இல்லை என்பதுதான் இன்றைக்கு எங்களை போன்றவர்களுடைய கேள்வியா இருக்கு. அன்றைக்கு ஒவ்வொரு கோப்புமே அமைச்சராக இருந்து கையெழுத்து போடுவதற்கு முன்பு தன்னுடைய தந்தையிடம் காட்டி சரிபார்த்து பிழை திருத்தம் செய்துதான் போடுவார். அதுலதான் இந்த 108 வந்து 16,000 கோடி ரூபாயை நிதியமைச்சர் ப. சிதம்பரத்திட்ட போராடி வாங்கினாரு. அதுக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுத்திருப்பார் தமிழின போராளி மருத்துவரையா. 16,000 கோடியை சுகாதாரத்துறைக்கு வாங்கி அதை வந்து இந்தியா முழுவதும் பகிர்ந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சுகாதாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த வேலையெல்லாம் அப்படி ஒன்று ஒன்றையும் அப்பாவை கேட்டு செய்தவர் இன்றைக்கு ஏன் இப்படி முரண்பட்டு போய் நிற்கிறார் தான் என்னை போன்ற நான் வந்து கட்சிக்கும் அப்பாற்பட்டு நடுநிலையா ஒரு தமிழ்நாட்டு அரசியலில் களமாடுகிற ஒரு போராட்ட களத்தில் நின்று பார்க்கிற ஒரு தமிழனா நான் கேட்கிறேன், எதற்கு நீங்க அவ்வளவு நம்பிக்கை வச்சுட்டு இன்றைக்கு முரண்பட்டு நிற்கிறீங்க? ஒரு 4-5 ஆண்டு காலம் அப்பாவினுடைய அவர் போட்டு நடந்த அந்த தடத்திலே நடந்தால் என்ன கெட்டு போக போகிறது என்பதுதான் நம்முடைய வினாவா இருக்கு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.